நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மே இருபத்தி ஏழு முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் சிம்மத்துக்கு பத்தாம் இடம் ரிஷபத்தில் சூரியன் குருவோடு இணைஞ்சிருக்கிறார். மிக மிக அற்புதம். ராசிநாதன் கடந்த நான்கு மாத காலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தது. சனியோடு இணைஞ்சிருந்தார் கும்பத்தில், அப்புறம் ராகுவோடு இணைஞ்சிருந்தார், அதுக்கப்புறம் மேஷத்தில் சனி பகவானுடைய பார்வையில் இருந்தார். இப்படி கடந்த மூன்று மாத காலமாக சொல்லொண்ணா பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு பார்த்தேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது மூன்று மாதத்துக்கு பிறகு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் வாரம். பாருங்கள், குரு சூரியனோடு இணைஞ்சிருக்கார், ராசிநாதனோடு இணைஞ்சிருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கார். பத்து என்பது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து உங்கள் தொழிலை பற்றி உத்தியோகத்தை பற்றியே தான் இருக்கும். அப்போ அதில் முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துல பத்துக்குடிய சுக்கிரன் இருக்கார், குருவும் வந்தாச்சு. பத்தில் த அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா அந்த குரு தனித்து தான் இருக்கக்கூடாது, மற்ற கிரகங்களோடு இருந்தால் பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லணும். அதே பத்துக்குடையவன் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னாக்கா இந்த கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள், நான் தொ தொலைக்காட்சி கலைஞர்கள், டெக்னீஷியன், எடிட்டர்கள், டைரக்டர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா அதில் வேலை பா வேலை பார்க்கக்கூடிய அத்துணை உள்ளங்களுக்கும் இந்த வாரம் சொல்லொண்ணாத ஒரு சந்தோஷம் இருக்கும், பிறக்கும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமான ஒரு மாதம். உங்கள் வீட்டு கதவை தட்டும் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். இருந்த போதிலும் ராசியை சனி பகவான் பார்க்குறார், விட்டு வைக்கல. சனி சனி ராசியை பார்க்குறதால கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இருந்த போதிலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம். பாருங்கள், ரெண்டாம் இடத்துல கேது இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பிரிந்து வாழ்தல், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா அதே கேது அங்கே தான் இருக்கிறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது மட்டுமா, கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் வந்து நல்லா பண்ணலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். குடும்ப சூழ்நிலை சிறப்பாக இருக்கும், அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி பொற்காலம்தான். உங்கள் சொ சொல்வாக்குக்கு செல்வாக்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பத்துக்குடையவன். அவன் பத்தில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். குருவோடு இணைந்திருக்கிறார், ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். எடுக்கின்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் அது சக்சஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. நாலாம் இடத்தை சனி பார்த்தார். இது நாள் வரைக்கும் சனி பார்த்த உங்கள் சுகமும் கெட்டது. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு போனீங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சரியாக போகலை, வண்டி ரிப்பேர் ஆச்சு, செலவு பார்த்தீங்க. ஏன் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடிச்சு, உங்களுக்கே மருத்துவமனை செலவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போவும் சனி பார்க்கிறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க எந்த ஒரு விஷயமும் அது சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இனி எழுந்து நடமாட நடமாட தூங்குவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லது நடக்கலை, இப்போ இனி நல்லது நடக்கும்.
ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சு சக்ஸஸ் ஆகும். ஸோ வண்டி வாகனங்களில் ஒரு சிலர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, அதாவது பழசு விற்றுட்டு புதுசு மாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பத்தில் வந்துட்டார். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இனி உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் எங்கே போனாலும் எதிர்ப்புகள் இருந்தது, இனி அது விலகப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் ஏழாம் இடத்தில் சனி இருக்கார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டே கருத்து மோதல்கள் வரும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி அதுவும் பாருங்கள், ராகு எட்டில் இருக்கார், அது இன்னும் அதை விட மோசம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்காவது ஜாமீன் கொடுக்குறா, நல்லது செய்யணும்னு போய் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க, பிரச்சனை வரும். ஆனால் வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எஸ்கேப், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உள்நாட்டில் இருக்கிற வரைக்கும் ராகுவால் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஒன்பது கூடிய செவ்வாய் வார இறுதியில் ஒன்பதில் வந்து ஆட்சி பெற்ற பெற்றாலும் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் பாக்கிய குறைவுகள் வரலாம். மற்றபடி தந்தை உங்களுக்கு அனுகூலமான ஒரு நல்லது செய்யக்கூடிய நிலை, அரசாங்கத்தால் அனுகூலம், பெண்களால் ஆதாயம். அரசு துறையாகட்டும் தனியார் துறையாகட்டும் இல்லை சொந்த தொழில் செய்ய செய்பவர்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்த போதிலும் இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக உன்னதமான ஒரு அமக்கலமான ஒரு வாரம். நல்ல தொழிலில் ஒரு பிடிமானம், ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சந்தோஷம், மே மேலதிகாரியுடைய பாராட்டுதல்கள் இருக்கும். பண வரவு என்பது அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.